அனைத்து ஊடக நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் இன்று நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டது. ஜனாதிபதி டெங்கு ஒழிப்பு செயலணியின் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தை வலுப்படுத்தும் வகையில் இன்றைய செயற்பாடு அமைந்திருந்தது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் எண்ணக்கருவிற்கு அமைய இன்று காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை நாட்டின் பல பகுதிகளில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. தேசிய டெங்கு ஒழிப்பு ஜனாதிபதி செயலணி, நிதி மற்றும் ஊடகத்துறை அமைச்சு, அரச நிறுவனங்கள் மற்றும் அனைத்து ஊடக நிறுவனங்கள் இணைந்து இதனை நடைமுறைப்படுத்தின. ஊடக நிறுவனங்கள் வெவ்வேறு இடங்களில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதுடன் எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு கடுவெல பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பத்திரமுல்ல பகுதியில் தமது செயற்பாட்டை முன்னெடுத்தது. இதேவேளை மக்கள் சக்தி தேசிய டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் நாட்டின் பல பகுதிகளில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. பொதுமக்களும் Newsfirst குழுவினரும் இணைந்து மக்கள் சக்தி டெங்கு ஒழிப்பு தேசிய வேலை திட்டத்தை வடக்கில் நடைமுறைப்படுத்தினர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மீசாலை விக்னேஸ்வரா மகாவித்தியாலயத்தில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு நாவற்குடா நொச்சிமுனை இந்து மயானத்தில் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இளைஞர்கள் ஆலய நிர்வாக சபையினருடன் Newsfirst குழுவினர் இணைந்து இந்த சிரமதான பணியை முன்னெடுத்தனர். மாத்திரை ஹித்தட்டியவில் பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் சுகாதார பிரிவினர் இன்று டெங்கு ஒழிப்பில் ஈடுபட்டனர். இதேவேளை மக்கள் சக்தி குழுவினர் வெலிகம பொரால மக்கள் அணியினர் இணைந்து மக்கள் சக்தி டெங்கு ஒழிப்பு தேசிய வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தினர். தம்புள்ளையிலும் இன்று டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையம், தம்புள்ளை நகர், மொரகொல்ல உள்ளிட்ட பகுதிகளை மையப்படுத்தி இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. புத்தளம் மாவட்டத்தில் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் இவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட்டது. சிலாபம் பிரதான சந்தை தொகுதி மற்றும் சிலாபம் வெள்ள மீனவ கிராமத்திலும் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அனுராதபுரம் தெலுபேவ கெமுனு மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்ற டெங்கு ஒழிப்பு திட்டத்தில் திவுல்வெவ மக்கள் சக்தி மக்கள் அணியினரும் இணைந்து கொண்டனர். ஹம்பேகமுவ மக்கள் சக்தி மக்கள் அணியினரின் ஒத்துழைப்புடன் ஹம்பேகமுவ முத்துமால ரஜமகாவிகாரியை மையப்படுத்தி சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது. பலாங்கொட பீலகும்புர ஸ்ரீ போதிநந்தாராமய மற்றும் பீலகும்புர கிராமத்தை அண்மித்த பகுதிகள் இன்று சுத்தப்படுத்தப்பட்டன. இதேவேளை தேசிய டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்துடன் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன தலைமையில் களுத்துறை பேருவல பகுதியில் மற்றுமொரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது.
වාණිජමය බලාපොරොත්තු.
வர்த்தக நோக்கங்களை ஒதுக்கிவிட்டு பொது தேவைக்காக அனைத்து ஊடகங்களும் ஒரே நோக்கத்திற்காக இணைந்திருப்பது இதுவே முதல் தடவை என நான் நினைக்கின்றேன். டெங்கு நுளம்பு ஒழிப்பை சுகாதார அமைச்சினால் தனியாக மேற்கொள்ள முடியாது. கழிவு முகாமைத்துவம் இதில் தாக்கத்தை செலுத்துகின்றது.
එතකොට මේකෙදි විශාල වශයෙන් බලපානවා කසල කළමනාකරණය.
இதேவேளை நுவரெலியா மன்ராசி நகரிலும் இன்று டெங்கு ஒழிப்பு திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.